இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே. வணக்கம் சார்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு, எல்லோராலும் அது நிறைய பேசப்பட்டுருச்சு.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
ஆனா கூட்டணிக்குள்ள இப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டு போனார். ஆனா இங்க எடப்பாடி அதை மறுக்கிறார் அப்படின்ற ஒரு குழப்பம் ஒன்று எழுந்துருச்சு.
எடப்பாடி அவர்கள் மறுக்கல, திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்னு விளக்கம் கொடுத்தார்.
ஐயா, என் ஆடு திருடு போல, யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்பு, என்ன விட்டுடுங்க.
கூட்டணி ஆட்சி அமையாது அப்படின்னோ, நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னோ, பாஜகவுக்கு வேலை கிடைக்கிறோம்னு அவர் சொல்ல, அவர் சொன்னது அவர் இந்த கூட்டணி ஆட்சி அமைக்குங்கிற சொன்னாருங்க.
அந்த மாதிரி இல்ல இருக்கு நீ சொல்றது.
அட தம்பி சொல்றதும் சரிதான்.
எட்டி அப்படியே வாய் மேலேயே மிதிப்பேன். நான் சொன்னது உனக்கு என்னடா புரிஞ்சுது?
உங்களெல்லாம் நீங்க வந்து எப்படியாவது வந்து என்ன நீ அமையக்கூடாதுன்னு நினைச்சீங்க, அமைஞ்சிருச்சு. இப்போ எப்படியாவது தடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை எப்படியா குலைக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த முயற்சிக்கு நான் இரையாக மாட்டேன் அப்படிங்கிறது தான் அவர் அந்த பதில சொன்னார்.
சரி, விதி யார விட்டுது போ.
மற்ற கட்சிகள் நிறைய துரோகம் பண்ணியிருக்காங்க, ஆல் இந்தியா பார்ட்டி நிறைய துரோகம் பண்ணியிருக்காங்க, குறிப்பா காங்கிரஸ் உட்பட பலர் பண்ணியிருக்காங்க. அப்படி bjp பண்ணக்கூடிய கட்சி கிடையாது.
உங்களை பார்த்தா அப்படி தெரியல.
நான் உதாரணம் மாநில மாநிலமா சொல்லுவேன்.
இந்த ராஜசேகர் யோக்கியமானவன், ஒரு உண்மையான இந்தி பிரஜைன்னு மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பமா நான் எடுத்துக்கிறேன்.
ஈவன் bjp கூட சார், கூட்டணி அமைச்சரவைக்கான தேவை இல்லாம தனி மெஜாரிட்டியில ஜெயிச்ச போதும் கூட கூட்டணி அமைச்சரவை அமைச்சாங்க. 303 ஜெயிக்கும் போதோ 270 பிளஸ் 14, 19 ரெண்டுலையுமே அவங்க சிங்கிள் மெஜாரிட்டி தான். ஆனாலும் கூட்டணி என்டிஏ அரசு.
அதான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு வந்து பெருந்தன்மைக்காரங்க
அப்படி அப்ப அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல,
எதிர்பார்க்க மாட்டாங்க.
மொச பிடிக்கிற நாய மூஞ்சிய பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன்ல.
நீங்க கவலைப்படுறதுக்கு இங்க ஒண்ணும் கிடையாதுங்க.
ரைட் சார், நான் கவலைப்படல.
ரொம்ப கேவலப்படுத்தான்ல.
ஆனா அதிமுக காரங்களும் bjp காரங்களும் அடிச்சுக்கிறாங்க.
அவங்க யார் அடிச்சுக்கிட்டா? யார் அடிச்சுக்கிட்டா?
எடப்பாடி இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா அவரு
யார் அடிச்சுக்கிட்டா? ஜெயக்குமார் பேட்டி கொடுத்திருக்காரா? சிவி சண்முகம் பேட்டி கொடுத்திருக்காரா?
ஆதரவாளர்கள் சார், கட்சியில உறுப்பினரா இருக்கக்கூடிய
எங்க அதெல்லாம் யாருமே கிடையாது.
வாய மூடுறா, ஏற்கனவே கிழிச்சாங்கல்ல.
ஆனா சோசியல் மீடியால பாக்குறோம்ல சார்.
அதாவது சோசியல் மீடியால ஃபேக் அக்கவுண்ட்ல போட்டு படிச்சு பண்ணிட்டு இருக்கிறவங்களை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை.
யார சொல்றான்?
நீங்க ஜெயக்குமார் பேசினாரும் சொல்லுங்க, சிவி சண்முகம் பேசினாரும் சொல்லுங்க, இபிஎஸ் பேசினாரும் சொல்லுங்க, கேபி முனுசாமி பேசினாரும் சொல்லுங்க, நயினார் நாகேந்திரன் சொன்னாரும் சொல்லுங்க, அண்ணாமலை சொன்னாரு, எச் ராஜா சொன்னார், தமிழிசை சொன்னாங்க, வானதி, ஏதாவது ஒரு பேரை சொல்லுங்க.
அவங்க மட்டுமே இல்ல சார் கட்சி,
அவங்க தான் கட்சி.
நீ வேற ஏன்டா தெரியாம பேசிட்டு.
லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க என்ன மூட்ல இருக்காங்க?
தொண்டர்கள் அப்படின்னாலே தலைவர் பேச்ச கேட்கணும் தான் தொண்டர்.
ஆனா ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட எவ்வளவு அடிச்சாலும் அப்பரு லோயரு மிடில கை வைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில தமிழனை பாராட்டணும்பா. வரட்டா?
சிவசேனாக்கும் டிஎம்கேக்கும் அலையன்ஸ் இருந்தா உங்களுக்கு ஏங்க உறுத்த மாட்டுது? தமிழர்களை மராட்டியிலிருந்து துரத்தி விட்டவர்களை வந்து ஏன் உறுத்த மாட்டுது? பேசுனீங்களாங்க?
இப்ப இந்தி வரைக்கும் திட்டிட்டு இருக்காங்க.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் திட்டல.
நீ அமல்படுத்துவீங்க? உத்தவ் தாக்கரே
என்ன சொன்னாரு? என்ன எங்க எங்க ஸ்டாலின் சொன்னா கோவப்பட மாட்டேன், உத்தவ் தாக்கரே சொன்னா கோவப்படுவேனா?
இது என்ன கட்டாய மொழி? இல்ல இல்ல சார், சொல்றாரு.
எங்க திணிக்கிறான்னு கேப்பல்ல.
ஏன் சார் பேப்பர் பேப்பர் படிக்கிறீங்க நீங்க? அப்ப இங்க வர்றவன் முறை என்ன செஞ்சான்னு தெரியாமலேயே சோத்த போட்டு வளர்க்குறீங்க.
எங்க திணிக்கிறதா சொல்லி மகாராஷ்டிரால
எங்க திணிக்கிறாங்கன்னு கேப்பல்ல. எங்க எங்க திணிக்கிறாங்க? எங்க
ஒப்ப மவனே பெரிய சட்டி.
மூன்றாவது மொழின்னு ஒண்ணு இருக்குல்ல சார், அது இந்தி கட்டாயம்னு அறிவிச்சாங்க சார்.
யார் அறிவிச்சா? நீங்க காட்டிடணும், நீங்க காட்டிடணும். இப்ப நீங்க இதை கட் பண்ணி காட்டணும். நீங்க சும்மா விட மாட்டேன்.
திருடின படத்தையே காட்டிட்டாரு.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு
சார்.
இந்தி கட்டாயம் எங்க காட்டினாங்க சொல்லுங்க.
மூன்றாவது மொழியா ஹிந்தி தான்.
எங்க?
மகாராஷ்டிரால
சொல்லுங்க. You show me.
S, நியூஸ்ல வந்துச்சு.
கட்டன் தடி அந்த மஷ்ரூம் மட்டும் அடிச்சு சாவடிக்கிறேன்.
உத்தவ் தாக்கரே சும்மா எதிர்த்துட்டாரா சார்?
ஸ்டாலின் எதிர்த்தாரு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயலே.
இந்தி திருப்பி தானே சொல்றாரு. இது இன போராட்டம், இனப்பகைன்னு அண்ணன் உதயநிதி சொல்றாரு.
மூணாவது மொழியா எது வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்ப பாத்தீங்களா மகாராஷ்டிரால நிலைமைன்னு ஸ்டாலினே பேசுறாரு.
ஹிந்தி இப்ப நீங்க பேசுறத வாபஸ் வாங்க கூடாது.
என்னடா டேய் டுபாகூர் தற்கூரி.
சும்மா ஹிந்தி நான் போடு நியூஸ் கார்டுலாம் என்ன போடக்கூடாது, சொன்னதை போடணும்.
நான் வாபஸ் எல்லாம் வாங்க மாட்டேன். பக்கத்துலயே நியூஸ் கார்டை போட்டு விட்டுறலாம்.
நீங்க ஒரு தப்பான செய்தி போடுங்க. நான் சொல்லுங்க, தேவேந்திரன் ஒரு தப்பான செய்தி போட்டாரு போட்ட தேவேந்திரன் போட்டு கேட்ப சொல்லுவீங்களா? நியூஸ் கவர்மெண்ட் அறிவிச்சாதான் அனௌன்ஸ்மெண்ட்.
சைட்டா நீங்க ரோடு இன்ஸ்பெக்டர் தான் பேசுவீங்களா? அடிச்சுனா தலை போய் ஆட்டோல ஓட்டிக்கும்.
நீங்க அறிவிச்ச அனௌன்ஸ்மெண்டா நீங்க
சார்? எதிர்க்கட்சிகள் எதுக்கு அங்க திட்டுது? அவதூறு வழக்கு போட்டுட்டு போலாம்ல மகாராஷ்டிரா கவர்மெண்ட் சார்பில்.
இந்த காமெடி
மகாராஷ்டிரா ஹைகோர்ட்ல
அவன் அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
ஒரு அவதூறு வழக்கு போட்டுட்டு போலாம்ல சார்? தமிழ்நாடு சட்டப்பேரவை வரைக்கும் பேசுறாங்க.
காமெடியே பண்ணாதீங்க.
தமிழ்நாடு சட்டப்பேரவை வரைக்கும் பேசுறாங்க.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? ஹிந்தியை கம்பல் பண்ணாங்க அப்படிங்கிற வார்த்தை
மூணாவது மொழியா ஹிந்தி தான் சொன்னாங்க.
நான் சொல்லுங்க, நான் அதை ப்ரூவ் பண்ணுங்கன்றேன். செய்தியை பக்கத்துல போடுன்னு சொல்லி இந்த காமெடி என்கிட்ட பண்ணாதீங்கன்றேன்.
Boomer uncle, yes, come on come on uncle.
Devendra Fadnavis சொல்லிருக்கணும், அமித்ஷா சொல்லிருக்கணும், நரேந்திர மோடி சொல்லிருக்கணும், கவர்மெண்ட்ல யாராவது ஒரு மினிஸ்டர், யாராவது ஒரு போங்க, உங்களுக்கு யாராவது சொல்லிருக்கணும் ஹிந்தி தாங்க மூணாவது கட்டாயம் படிக்கணும்னு சொல்லி சொல்லணும். அப்ப நான் பேசுறேன்.
நீ தள்ளி கிழிச்ச காத்துல தள்ளிக்கிட்டு இருக்க.
அப்படி சோர்ஸ் எடுத்து போடலாம்.
நீங்க நியூஸ் போடுங்க, நான் நீங்க 1000 1000 நீங்க தப்பு போடுவீங்க, நான் வந்து அதுக்கு பொறுப்பெடுக்கணுமா?
சோர்ஸ் எடுத்து போட்டுறலாம் சார்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காது, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஐயோ, தேவேந்திரன் போட்டாருன்னா வேத வாக்கா?
தப்பா நியூஸ் போட்டா அதுக்கு அவதூறுலாம் வந்து ஏன் கலப்புறீங்க?
அதெல்லாம் போட்டு பொழுதுவாங்க போட்டுக்க முடியாது.
காவாலி ஒரே அப்ப ஹாஸ்பிடல் வந்து டச்சர் வந்து யாருங்க யாருங்க சமாளிக்கிறான் பாரு
சார். பொழுது போகாம இவ்வளவு பெரிய மோசமான விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னா
அரசியலுக்கு பண்றீங்கல்ல, அரசியல் திணிப்பு திணிப்புன்னு பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
கவர்மெண்ட்டுக்கு எதிராக
2 முறை இந்தி திணிப்பை வலுவாக எதிர்த்தவர்கள் சொல்லுது திமுக. 2 முறை இந்தி திணிச்ச யாருன்னு சொல்ல மாட்டுது.
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லியே.
ஹிந்தி ஏற்க முடியாதுன்னு நீங்க கார்கே சொல்ல சொல்லுங்க, இல்லாட்டி வந்து சோனியா சொல்லுங்க, ராகுல் சொல்ல சொல்லுங்க. ஒரு
ஏற்க முடியாதுன்னு ஏன் சார் சொல்லணும்?
அப்படித்தானங்க சொல்றீங்க.
விருப்ப மொழியா நீங்க படிச்சுக்குங்க, வேணுன்றவங்க படிச்சுக்குங்க. ஆனா இங்க இருமொழி கொள்கை தான்றாங்க.
கேள்வி இல்லைன்னு சொல்லி
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
சார், நம்ம டைவர்ட் ஆகி எங்கேயோ கேள்வி எல்லாம் நிறைய இருக்கு.
யார் கேள்வி எங்க இல்ல, நானே பாக்குறேன்.
ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப்பா பேசுங்க.
பாலிசி வேற சார், அது மும்மொழி, இது இருமொழி சார்.
சார், மும்மொழியில தமிழ்நாட்டுல 100 இருக்குன்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப
தனியார் ஸ்கூல்ல இருக்கு சார். எஸ்.
அப்புறம்
என்ன கதையா இருக்க? ஆஹா வாஹான்னு இருக்க
படிக்கிறாங்க.
யாரு?
கவர்மெண்ட் பாலிசி கிடையாது. கவர்மெண்ட் பாலிசி கிடையாது.
அப்ப தமிழ்நாடு பிரைவேட் ஸ்கூல்லாம் தமிழ்நாடு கிடையாதா?
டேய், நான் சுகப்பிரசவம் குறப்பிரசவம்னாடா கேட்டேன். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே.
அவன் யார்? தெலுங்குனா, மராட்டியா, அந்நியனா, வெளிநாட்டவனா? அவங்க ஏழை படிக்கிறவனா பணக்காரன் படிக்கிறானா?
ஏழை படிக்கிறவங்க படிக்கட்டும், முதல்ல ஒன்னாவது படிக்கட்டும், ரெண்டாவது படிக்கட்டும்.
அவன் அவனுக்கு வாய்ப்பு அவனுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ஏன் மூணுன்னு பண்ணி வெளியில அனுப்பிச்சிடணும்.
ஏன் மாட்டேன்னு சொல்றீங்க?
பயங்கரமான மனித நேயமாடா உங்களுக்கு.
அவன் படிக்கிறான், வாய்ப்பு எங்க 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 கொடுக்குறீங்க?
வாய்ப்பெல்லாம் எடுத்துக்கிட்டும் சார், வாய்ப்பெல்லாம் எடுத்துக்கிட்டும்.
ஆப்ஷன் இருக்கா?
என்னையா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரியாத எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு.
எதுக்கு உரு சொல்லி தரீங்க? எதுக்கு தெலுங்கு சொல்லி தரீங்க?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அதான் சார், தமிழ்நாட்டு மாணவர்கள் எப்படி முன்னேறணுங்கிறதுக்கு நாங்க ஒரு வழி வச்சிருக்கோம். அது முன்னேறிட்டு தான் இருக்காங்க.
முன்னேற
ஆல் இந்தியா லெவல்ல.
ஏய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிரேட் ஸ்டேட், டவுட்டே இல்ல. நீங்க கேட்ட கேள்வி எல்லா இண்டிகேட்டர்ஸ்லயும் முன்னாடி இருக்கும், எல்லா இண்டிகேட்டர்ஸ்லயும் முன்னாடி இருக்கும், டவுட்டே இல்ல சார். படித்த மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஸ்டேட், டவுட்டே இல்ல. பட் நான் வந்து தமிழ்நாட்டை வந்து பீகாருக்கோ யூபிக்கோ மிசோராமுக்கோ கம்பேர் பண்ணல சார். நான் வந்து பெல்ஜியமுக்கும் பிரான்ஸுக்கும் ஸ்வீடனுக்கும் கம்பேர் பண்றேன். ஏன்னா நம்ம கம்பேரிசன் அங்க இருக்கணும். ஆல்ரெடி வளர்ச்சி அடைந்தது, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்.
தோ வாழத்துக்கிட்டா போதுமா? நீ சொல்.
நல்ல கல்வி மேம்பட்ட ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்குது.
யார் சொன்னா?
கவர்மெண்ட்
ஜிஆர் வந்துச்சுன்னா வந்து மேம்பட்ட கல்வியா?
போடா போடா, புளிய கோட்டைக்கு போறோம்ல.
வேற எதை வச்சு இல்லைன்னா ஜட்ஜ்
படிக்க சொல்லுங்க சார். மூணாம் கிளாஸ் படத்தை ரெண்டாம் கிளாஸ் படிக்க சொல்லுங்க சார். ரெண்டாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்க சொல்லுங்க சார்.
சார் இதே தான் சார்.
என்ன சார் ஏன் சார் ரிப்போர்ட் பார்க்க
இதே தான் உங்களுக்கு கேக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துல படிக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அது பிமார் ஸ்டேட்டுங்க. அவன் ஏற்கனவே வீணா போனவங்க. நீங்க தானே வளர்ந்த ஸ்டேட் சொன்னீங்க.
கம்பேர் அதை வச்சு பண்ணீங்கன்னா அதை தானே சார் கேட்பாங்க.
பாஸ் அவன் வந்து உருப்படி இல்லாத ஸ்டேட் சொல்லிட்டு இருக்கிறோம்.
சொல்லுங்க.
உன் வாயில இருக்குதுன்னா நாக்கா இல்ல தோசை திருப்பியா? இப்படி மாத்தி மாத்தி பேசுற.
இப்பதான் நீங்க சொன்னீங்க நாங்க சூப்பரா இருக்கோம் கல்வியில. படிக்க முடியுதான்னு கேட்டேன்.
உருப்படி இல்லாத ஸ்டேட்டை விட உருப்படியான ஒரு ஸ்டேட்டுக்கு ஏன் இந்த நெருக்கடி கொடுக்கணும்?
எங்க கிளைம் பண்ணிருக்கீங்க, படிக்க சொல்லுங்க.
உருப்படியா போயிட்டு இருக்காங்க.
நான் சொன்ன கொஞ்சம் காதுல வாங்க தயவு செய்து.
நீ லூசா இருந்துட்டு என்ன லூசுன்றியா?
நாங்க சூப்பரா ஒரு கல்வி திட்டம் வச்சிருக்கோம், கல்வியில இந்தியாவில சூப்பரா இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க மத்தவங்க ஸ்டேட் நான் விட்டுறேன். நான் தான் சொன்னேன் அஞ்சாம் கிளாஸ் பையனா மூணாம் கிளாஸ் பாடத்தை படிக்க சொல்லுங்க.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா.
பாலிசி பின்தங்கி இருக்கிற மாநிலத்தில இருந்து எடுத்துட்டு வரணுமா, முன்னேறிய மாநிலத்தில இருந்து கொண்டு வரணுமா?
தம்பி, பாலிசி வந்து நாட்டுக்கு.
ஓ வாரே வா வாரே வா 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 கேள்வி வாயா.
மாநிலத்துக்கு.
எஸ், நாட்டுக்கு.
சரிங்களா? அப்ப எல்லா பெஸ்ட் நீங்க என்னங்க வச்சிருக்கீங்க?
பெஸ்ட தானே கொண்டு வரணும்.
திரும்ப திரும்ப ஒரே மேட்டர் பேசிட்டு இருக்கீங்க.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்லன்னா பச்சை பச்சையா கேப்ப.
மரத்தடியில பள்ளிக்கூடம் படிச்சிட்டு இருக்காங்க. உங்க கவர்மெண்ட் ஸ்கூல் வச்சு நான் பாத்துருக்கலங்க. மேற்கூரை இடிச்சு விழுந்து செய்தி பார்க்க மாட்டீங்களா? கண்ணை மூடிடுவீங்களா?
உன்னோட இல்ல, உன்னோட இல்ல.
அதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஜார்க்கண்ட்ல ஒரு மரம் விழுந்துச்சா சொல்லுவீங்களா?
இல்ல சார், அங்க ஒரு 10ன்னா இங்க ஒரு 2 தானே சரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
அப்படிதான் சரி பண்ணுவீங்கன்ற.
அடேப்பா,
ஆடு நனையுதேன்னு ஓனாய் கவலைப்பட்டுச்சான்.
சரி பண்ணட்டும்.
எப்ப சரி பண்ண என்ன?
எஸ், அதையும் சரியாக்கணும், அதுவும் சரியாகட்டும்.
நான் நம்பர் 1ல சொன்னீங்க, எதுல ஜிஆர் தவிர எதுல நம்பர் 1 கேட்டேன், பதில் சொல்ல மாட்டேன்றீங்களே.
நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஏன் பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன், நீங்க என்ன பண்ணீங்க? அதுல
படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு போராடினாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாங்களா சார் உடனே?
என்ன போராட்டம் வச்சிருக்கீங்க? ஐயோ ராம, ரைட்.
ஆயிட்டு தர்றா.
இதுதான் கடைசி. அடுத்த பஞ்சாயத்துக்கு இனிமே தான் ஆர்டர்.
ஏதோ உடம்பு தேக்கா இருக்க கண்டு ஊரே குடி குத்துனாலும் ஒரு கூட்டம் ஆகுது.
கூட்டணி சார்.
நீங்க you are killing your time.
பரவாயில்ல, நீங்க காண்டானீங்களா அது போதும்.
I cannot engage that.
Right.
நீ உங்களுடைய நேரத்தை உங்களுக்கு கில் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கலாம், நான் அதை வந்து செய்ய மாட்டேன்.
நான் ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.